அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. எங்கள் பெற்றோருடைய பாவத்தை மன்னித்து அருள் புரிவாயாக. எங்கள் உற்றார் உறவினருடைய அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. இந்த உலகத்திலேயே வாழ்கிற அனைத்து முக்மீனான ஆண் பெண் அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களை ஹராமான செயலிலிருந்து பாதுகாத்துடு ரப்பே. ஹராமான விஷயத்திலிருந்து செய்யாமல் எங்களை பாதுகாத்துடு ரப்பானே. எங்களை நேர் வழியை காட்டுவாயாக. அதை விட்டு வழி தவறாமல் எங்களை பாதுகாத்து தந்த அருள் புரி ரஹ்மானே. எங்களுடைய அனைத்து காரியங்களையும் நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. சொந்த பந்தங்களோடு சேர்ந்து ஒட்டி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களை தந்த அருள் புரிவாயாக. எங்கள் வீட்டினருக்கு மார்க்க பற்றையும் இறை பயத்தையும் தந்த அருள் புரிவாயாக. தக்வா என்னும் தன்மையை அனைத்து மக்களுக்கும் தந்த அருள் புரிவாயாக. உன்னையே நம்பி வாழக்கூடிய அனைத்து முக்மீனான ஆண் பெண் அனைவருக்கும் நீ தௌஃபீக் செய்வாயாக. தீய செயல்களை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களை தந்த அருள் புரிவாயாக. எங்களால் யாருக்கும் எந்த பாவங்களையும் செய்து கூடாம அதை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. மனைவி மக்களை எங்கள் மூலமாக கண் குளிர்ச்சியாக அவர்களை தந்த அருள் புரிவாயாக. நோம்புடைய மாசத்துல இருக்கிறோம் யா அல்லாஹ், பத்து நோன்பை கடந்து இருக்கிறோம் யா அல்லாஹ். மிச்சம் உள்ள இருபது நோன்பு நல்லபடியாக செய் அதை வைக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. நோன்பு வைக்க தைரியத்தை எங்களுக்கு தருவாயாக. அதை நல்ல முறையில் எங்களுக்கு வைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. நோன்பு வைத்துக்கொண்டு தொழுவக்கூடிய ஆர்வத்தை எங்களுக்கு அதிகப்படுத்துவாய். ரமலான் மாதத்தில் அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. இந்த ரமலான் மாதத்தில் அதிக அதிகமான அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. இந்த மாதத்தில் அதிகமான கஷ்டத்தை விட்டு எங்களை நீக்கிற ரஹ்மானே. நோயாளிகளுக்கு நோயை விட்டு பாதுகாவலை கொடுத்துரு ரஹ்மானே. எவ்வளவோ பேருக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு யா அல்லாஹ், அதை விட்டு அவர்களை தவிர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. இந்த ரமலான் மாதத்தில் ஹராம் ஹலாலை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. வழி தவறுதலை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. அனைத்து விஷயத்திலும் நீ எங்களோடு துணையிருந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. ரமலான் மாதத்தில் உன்னுடைய நியாமத்தை கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாய். நாங்கள் செய்யக்கூடிய அமல்களை நீ நிரப்பமாக்குவாயாக. அதிலிருந்து எங்கள் நன்மைகளை அதிகப்படுத்துவாயாக. எழுபது மடங்கு நன்மை என்று சொல்லியிருக்காயாலே இந்த ரமலான் மாதத்திலே, அதை முழுமையாக அடைந்து பலன் பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. உன்னுடைய மாதமாக இருக்கிறது ரமலான் மாதம். இதில் அனைத்து கெட்ட விஷயத்திலிருந்து பாதுகாத்து ரஹ்மானே. ஜின்கள் சைத்தானிலிருந்து சங்கிலியிடப்படுகிறது யா அல்லாஹ், அதிலிருந்து எங்களை கெட்ட விஷயத்தை செய்யாமல் பாதுகாத்துடு ரப்பே. அதிக அதிகமாக நன்மை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கற்ற கல்வியை கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. உன்னையே புறத்திலிருந்து அவர்களுடைய பாக்கியத்தை செய்து அருள் புரிவாயாக. எல்லா விஷயத்திலையும் ஷைத்தானை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. கெட்ட செயல்களை விட்டு பாதுகாத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. எந்தெந்த நபிமார்களெல்லாம் உன்னிடம் கேட்டார்களோ, எந்தெந்த நபிமார்களெல்லாம் நீ அந்த துவாவை கபுல் செய்து கொடுத்தாயோ ரப்பே, அதை கொண்டு எங்களுக்கும் அந்த துவாவை நீ செய்து அருள் புரிவாயாக. உன்னுடைய புறத்திலிருந்து சிறந்த அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. நல்ல நல்ல அமல்களிலிருந்து எங்களுக்கு நீ செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய உம்மத்தையே முகம்மதியாலேருந்து இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய காதல் ஹபீப் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினால் என்னுடைய துவாவை கபுல் செய்வாயா ரஹ்மானே. அவர்களின் கண்கள் கண்களையோ அவர்களை கண்ணாலோ நினைவாலோ எப்படியாவது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. உன்னுடைய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டினால் என்னுடைய துவாவை கபூல் செய்வாயாக. அவர்களை கண்ணாலோ நினைவாலோ பார்க்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. மார்க்கத்தின் உயர்ந்தமான மதிப்புகளை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. உள்ளத்திலேயே போட்டுவிட்டு அதை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. இறுதி வரைக்கும் முகமது முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாமங்களை கொண்டு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், தீனுடைய விஷயத்தை விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. மார்க்க சட்டங்களை விளங்கி அருள் புரியக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. நபிமார்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அவருடைய சுன்னத்தை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. எங்களை கொண்டு தீனுடைய வேலைகளை நீ வாங்குவாயாக. ஆலிம்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. அவர்கள் மூலியமாக நல்ல நல்ல அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. நல்லவர்களுடைய நல்லவருடன் சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. நல்லவர்களோ அவுலியாக்களோடு சேர்ந்து தொடர்போடு இருந்து கொண்டு அதிகமான தொடர்பில் இருந்து கொண்டு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. ஷரியத்தை பேணி நடந்து அதன் மூலமாக அதிக அதிக அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. ஷரியத்தை பற்றி பிடித்து அதனுடைய நிலையிலே இருந்து கடைசி வரைக்கும் தீனுடைய இஸ்லாத்திலே இருந்து வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. இது மூலியமாக யாருக்கும் எந்தவித கெடுதலையும் நீ தந்துடாத ரப்பே. யாருக்கும் மன மனதளவோ அவர்களுடைய கஷ்டத்தையும் யார் மூலியமாகவும் எங்களால் அவர்களுக்கு வந்துடக்கூடாது யா அல்லாஹ். யார் மனதையும் புண்படுத்தாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்து அருள் புரிவாயாக. உயர் உயர்தரமான கல்வியை கொண்டு எங்களுக்கு பலனளிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. முழு உலகத்திலேயும் மார்க்க கல்வியை நீ தந்து அருள் புரிவாயாக. இந்த அனைத்துலக மக்களையும் சொர்க்க வாசிகளாக நீ தந்து அருள் புரிவாயாக ரஹ்மானே. முழு மனித சமுதாயத்தையும் இஸ்லாத்தை சரியான புறத்தில் புரிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. எங்களுடைய மனதில் பரிசுத்தமாக்குவாயாக. எங்களுடைய மனதில் எதெல்லாம் கெட்ட கெட்ட விஷயங்கள் இருக்கோ அதிலிருந்து எங்களை பாதுகாத்து தந்து அருள் புரிவாயாக. அனைத்து கெட்ட குணங்களிலிருந்தும் கெட்ட செயலிலிருந்தும் எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகமான அமல்களை செய்து அதிக அதிகமான அமல்களை செய்து நல்ல பாக்கியத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஹராமான விஷயங்களும் மக்ருவான தேவையில்லாத விஷயங்களை கொண்டு எங்களை பாதுகாத்துடு ரப்பே. அதை விட்டு செய்யாமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவாயாக. என்னென்ன அனாச்சார விஷயங்கள் இருக்கோ கெட்ட விஷயங்கள் இருக்கோ அதை செய்யாமல் எங்களை விட்டு பாதுகாத்து தந்திருக்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ அவருடைய சுன்னத்தை முழுமையாக செய்து அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்த அருள் புரிவாயாக. ரமலான் மாதத்தில் கெட்ட விஷயங்களை விட்டு எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. கெட்ட ஷைத்தானிலிருந்து கெட்ட ஜின்னுகளிலிருந்து எங்களை பாதுகாத்துடு ரஹ்மானே. உன்னையே நம்பி வாழக்கூடிய உன்னுடைய முக்மீனான ஆண் பெண்களுடைய அனைவருடைய பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா ஹைர் ஹல்கி சய்யிதனா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.